ஆமா.
என் அன்புக்குரிய ராஜா, என்ன மாலை எட்டி இருக்கனால ஒரு நாளாவது இந்த பாவியோடு சேர்ந்து வாழ்ந்தீங்களா மன்னவா? என்ன உங்க நினைப்பு என் மீது பட்டது இல்லை கண்ணாளா. என்ன நீங்க தாலி கட்டி என் சுவாமி உங்க கோலம் நீதானா? நான் பரிகாரம் எந்த மன்னவா? இந்த மாலையும் தரிசித்த இந்த மாலையும் தரிசித்த என் சுவாமி உங்க மகிழ்ச்சி இதுதானா? ராஜா, என்னுடைய வாழ்கோலமே வீழ்கோலமாகிவிட்டது ஐயா. என்னுடைய மனக்கோலமே தினக்கோலமாகிவிட்டது சாமி. நான் 48 நாளா நான் பட்டப்பாடெல்லாம் வீம்பாடா போய்விட்டது ஐயா. என் சண்டாளி, என் சிலம் பிடித்தவரே, என்னை கணவன் என்று பாராமல் கோபத்தோடு ஆங்காரம் பிடித்தவரை கோபத்தோடு என்னை பிடித்து நெட்டி தள்ளி வாயற்பாடி அருகாலிலே சிரமானது மோதி வில்லம்படாத திரேகத்திலே வில்லம்படத்து வைத்தாயே. சத்திரி குலத்தில் பிறந்த இந்த சத்திரியனுக்கு இந்தாடும் பட்டா என் குலத்துக்கு ஏற்றுக்கொள்ளும். முந்தாளம் பட வைத்து விட்டாயே. மண்டை உடைச்சு உதறி பிச்சு விருப்பத்தோடு வரமாட்டேன் என் கொண்டவனை அடித்தேன் என்று சத்தியம் ராஜா, நெட்டி தள்ளிய செய்தி என் 7 தமக்கைமார்களுக்கு தெரிந்தா எனக்கு என்ன தண்டனை கொடுப்பார்களோ தெரியவில்லையே. மன்னவாரையா பெண்ணா பிறந்த சுவாமி. ஐயா, எனக்கு தாலி கொண்டு வந்த பாவி, எனக்கு நீங்க தாலி கொண்டு வந்த பாவி, என் தலைகடைக்கு வந்திருந்தா, இந்த தங்கால பார்த்திருந்தா, என் கண்ணாலா என்ன நீங்க தாலின்னு கேட்டிருந்தா. என் சாமி இது தரமில்ல தாலின்னு, என் தாய் வீட்டு சேனன்னு அன்னைக்கு நான் அந்த தாலியை தடுத்திருப்பேன். என் சீமான உங்களால தாங்கன்னு சொல்லியிருப்பேன். என்ன நீங்க தாலி தரித்தனாலாவும் இந்த 9 வருஷமா என் தாலி அழுக்காச்சே, நான் சாவாலவும் என் தலைமுடி என் கண்ணால எனக்கு சிக்காச்சே. எனக்கு மாலை கொண்டு வந்த பாவி, என் மாலைக்கு நீங்க வந்திருந்தா, இந்த மங்கால பார்த்திருந்தா, என் சீமான என்ன நீங்க மாலைன்னு கேட்டிருந்தா. இது மனம் எல்லாம் மாலன்னு, என் மாமா வீட்டு சேனன்னு அந்த மாலையை நான் தடுத்திருப்பேன். கண்ணால உங்களுக்கு நான் மறி தேடி வச்சிருப்பேன். என்னை நீங்க மாலை தரித்தானாலும் என் மாலை அழுக்காச்சே, நான் மாலாலமா என் மண்டை முடிச்சிக்காச்சு. எனக்கு பூ கொண்டு வந்த பாய், என் புது மனைக்கு நீ வந்திருந்தா, இந்த பொண்ணால பார்த்திருந்தா, கண்ணால என்ன நீங்க பூன்னு கேட்டிருந்தா. இது பொருத்தமில்லா பூன்னு, என் பிறந்த வீட்டு சேனன்னு அந்த பூவை நான் தடுத்திருப்பேன். என் சீமான உங்களுக்கு நான் புதுச்சேரி வச்சிருப்பேன். என்ன நீங்க பூ முடிச்சா நாளாவும் என் பூ அழுக்காச்சே, என் பூ முடியா என்ன பெற்ற அம்மா எனக்கு சிக்காச்சு.
எனக்கு மாசி மழை பெய்யும், மாசி மழை பெய்யும். என்ன பெற்ற சண்டாளியே அந்த மழை வர நெல் விளையும். நான் மாசியில பிறந்த பொண்ணா, நான் மாசியில பிறந்த பொண்ணா. நீ பெற்ற மகிழாம்பு ரத்தனத்தை என்ன மாத்த இடம் இல்லாத ஒரு மறியொலி எத்தலை நீங்க. நீங்க தள்ளினது பாரம் இல்ல, தள்ளினது பாரம் இல்ல. இந்த இடைஞ்ச பண்ணாலும் என்னோட நான் தவிக்கிறது உனக்கு பாரம் இல்ல. உங்க எல்லா வரப்பிலையும், எல்லா வரப்பிலையும் என்ன பெற்ற பாவியம்மா, நீ பெற்ற பொண்ணா நான் எண்ணி வச்சிருந்தேன். எனக்கு அது இலையா தலையிலைய, இலையா தலையிலைய. நீ பெற்ற பொண்ணாலும் உங்க எண்ணம் போல நிக்கிறான் வாயிலையே. உங்க கொல்ல மரிசிலையும், கொல்ல மரிசிலையும் என்ன பெற்ற சண்டாளி நான் கொத்தி வச்ச வாழைக்கண்ணு அது கொடுத்தா தலையிலையே. என்ன பெற்ற பாவியாப்பா நிக்கிறவங்க குணம் போறான்.